பெரமண்டூர் புது காலனி பகுதியை தொடர்ந்து தற்போது கூட்டேரிப்பட்டு காலனி பகுதிக்கு புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் வருகை புரிந்திருக்கக்கூடிய நேரலை காட்சிகளை தற்போது நாம் பார்த்து வருகிறோம். இரண்டாம் நாளாக விழுப்புரம் பகுதிக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு பாதிக்கப்பட்ட மக்களை நேரடியாக சந்தித்து அவர்களின் குறைகளை கேட்டறிந்து அவர்களுக்கு தேவையான நிவாரண உதவிகளை வழங்கி வருகிறார் அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் சல்மான். சல்மான், தற்போது கூட்டேரிப்பட்டு காலனி பகுதிக்கு புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் வருகை புரிந்திருக்கிறார்கள். அந்த பகுதியில என்ன பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கிறது, மக்கள் என்ன கோரிக்கைகளை முன்வைக்கிறார்கள்?
விழுப்புரம் மாவட்டம் மயிலம் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட கூட்டேரிப்பட்டு இரட்டை ரோடு பகுதியில் இருக்கக்கூடிய அந்த பகுதியில் அதிக அளவிற்கான மிகப்பெரிய ஒரு பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. மேலும் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பள்ளிவாசல் ஒன்றில் கூட அந்த மழையால் மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்பட்டிருக்கக்கூடிய நிலையில் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஏராளமான குடியிருப்புகளிலும் தண்ணீர் புகுந்து இருக்கிறது. அதனால் அந்த பகுதியில் மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்திய நிலையில் அந்த பகுதியில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான பல்வேறு நலத்திட்ட உதவிகளை அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் வழங்கி வருகிறார்கள். அதே போன்று கூட்டேரிப்பட்டு கலாம் நகரில் உள்ள அந்த பள்ளிவாசலில் மிக ஒரு அந்த மழை வெள்ளத்தால் தொடர்ச்சியாக பெய்த கனமழையால் சிறிது அளவுக்கான சேதமடைந்த நிலையில் அது குறித்தும் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் நேரடியாக அந்த பகுதி மக்களை சந்தித்து கேட்டறிந்தார். அந்த பகுதியில் ஏராளமான இஸ்லாமிய சிறுபான்மையின் மக்கள் கூடியிருக்கக்கூடிய நிலையில் அந்த பகுதி மக்களையும் நேரடியாக சந்தித்து அவர்களுக்கான கோரிக்கை குறித்தும் கேட்டறிந்தார். ஏனென்றால் இது போன்ற கனமழை காரணமாக அந்த பகுதி மக்கள் மிகப்பெரிய இன்னலுக்கு ஆளாகி இருக்கிறார்கள். ஏனென்றால் அந்த சாலை முழுவதும் மட்டுமல்லாமல் அந்த வீடுகளுக்குள் வெள்ளை நீர் புகுந்தது. அதனால் அவர்கள் மிகப்பெரிய இன்னலுக்கு ஆளாகி வாழ்வாதாரத்தை இழந்து தவித்தார்கள். தற்போது வரைக்குமாக 4 நாட்களாகியும் அவர்களுக்கான மின்சாரம் இல்லாமலும் குடிநீர் கூட அடிப்படை வசதிகள் கூட செய்ய முடியாத ஒரு நிலைக்கு இந்த திமுக அரசு தங்களை தள்ளிவிட்டதால் நாங்கள் என்ன செய்வதென்று தெரியாமல் திகைத்து நிற்கிறோம். இது போன்று கேட்பாரின்றி நிற்கக்கூடிய நிலையில் அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா இதே போன்று கூட்டேரிப்பட்ட பகுதியில் உள்ள தங்களை நேரடியாக சந்தித்து எங்களுடைய துயரங்கள் குறித்து கேட்டறிந்ததோடு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்களுடைய நம்பிக்கையாக எப்போதுமே சிறுபான்மை மக்களின் ஒரு நம்பிக்கையாக இருக்கக்கூடிய இயக்கம் தான் அஇஅதிமுக இயக்கம். புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா அவர்களை தொடர்ந்து தற்பொழுது அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சி தாய் சின்னம்மா அவர்களும் சிறுபான்மை மக்களுடைய பாதுகாவலராக, சிறுபான்மை மக்களுக்கு எப்போதும் எந்த பிரச்சனை வந்தாலும் முதலில் குரல் கொடுக்கக்கூடியவர்களாக, சிறுபான்மை மக்களுடைய உரிமைகளை பாதுகாக்கக்கூடிய தலைவராக அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் இருக்கிறார் என்பதை நிலைநாட்டும் வகையில்தான் அந்த பகுதியில், அந்த கூட்டேரிப்பட்டு பகுதியில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மஸ்ஜித் மௌலி அப்துல் ஹை பாகவி என்ற பள்ளிவாசலை நேரடியாக அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் பார்வையிடுவதற்காக அந்த பகுதியைச் சேர்ந்த ஜமாத்தினர் நேரடியாக புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களிடம் கோரிக்கை விடுத்ததை கேட்டு, சிறுபான்மை மக்களுடைய கோரிக்கை எப்போது வேண்டுமானாலும் நான் நிறைவேற்றுவேன், அவர்களுடைய பாதிப்பில் நான் எப்போது முதலாளாக இருப்பேன், அவர்களுடைய சிறுபான்மை மக்களுடைய துன்பத்தில் எப்போதும் நான் உடனிருப்பேன், அவர்களுக்கு எப்போதும் பேருதவியாக இருப்பேன் என்பதை உணர்த்தும் வகையிலாக நேரடியாக அந்த பாதிக்கப்பட்ட பள்ளிவாசல் பகுதியில் இருக்கக்கூடிய நேரடியாக சென்று அங்குள்ள ஜமாத்தார்களையும் அங்குள்ள இஸ்லாமிய சிறுபான்மை பெண்களையும் சந்தித்து அவர்களுக்கான ஆறுதலை கூறி அவர்களுக்கான உதவிகளை வழங்குவதற்காக அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் அந்த பகுதிக்கு, அந்த பள்ளிவாசல் பகுதிக்கு செல்லக்கூடிய காட்சிகளை தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் ஒரு பகுதியில் பொதுமக்கள் பாதிக்கப்படும் பொழுது ஒவ்வொரு பகுதியிலும் அந்த பகுதியில் பாதிக்கப்படக்கூடிய அத்தனை சமூகத்தினருக்கும் ஒரு உதவி செய்யக்கூடிய தலைவராக, அத்தனை மக்களுக்கான, அத்தனை சமூகத்தினருக்கான மத வேறுபாடின்றி, கட்சி வேறுபாடின்றி அனைவருக்குமான தலைவராக அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் இருக்கிறார் என்பதை உணர்த்தும் வகையில்தான் அந்த பகுதிக்கு நேரடியாக சென்றிருக்கிறார். கூட்டேரிப்பட்டி பகுதியில் இருக்கக்கூடிய